Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 75 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க, பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றி ஃபென்சிங் இருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. ஸ்டேட் ஹைவே மேலேயே வருதுங்க. மொத்த ஏரியா 75 சென்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயும் பாருங்கள், இந்த ஜேசிபி ஓடுது பாருங்கள். அதெல்லாம் வந்து மண்டபம் கட்டுறதுக்காக ஒர்க் நடந்துட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒருத்தவங்க வந்து வாங்கி மண்டபம் கட்டுறதுக்காக ஒர்க் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து சும்மா ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு ரெண்டு ஜங்ஷன் தான் குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷனுங்க. அதுலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 1,80,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதே டிடிசிபி சைட்டில் இந்த மெயின் ரோடு பேஸில் சென்ட் 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு குடிமங்கலம் 4 ரோட்டில் போய் சைட்டோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ரேட்டு குறைவுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஸ்டேட் ஹைவே மேலே வாங்கணுன்னீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது பக்கத்தில் ஃபுல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வந்து பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.